ஸோ இன்னைக்கு நம்ம ஃபேக் ஐடியில எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பாக்குறோம்னா, டெய்லி நம்ம டிவியில பார்த்து கன்சியூம் பண்ணக்கூடிய கண்டென்ட். ஸோ இதுல ரொம்ப முக்கியமானதா எதை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா இந்த ரியாலிட்டி ஷோஸ். இந்த ரியாலிட்டி ஷோஸ் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ரியல் அப்படிங்கிறதே ஒரு கேள்விதான். ஸோ அது ஃபுல்லாவே ஸ்கிரிப்டடா தான் இருக்கு, அதை வந்து trp க்காக தான் பண்றாங்க. ஸோ எல்லாமே அது ஒரு டிராமா, இமோஷனலா மக்களை மேனிப்புலேட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான தாட்ஸ் எல்லாம் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு அது மாதிரி ஒரு ரியாலிட்டி ஷோ, ஒரு பிரபல தொலைக்காட்சி நிறுவனத்துடைய அந்த cook with கோமாளி அப்படிங்கிற அந்த ஷோ. ஸோ அதை பற்றின பல ஒரு கண்டனங்களை பல்வேறு தரப்பினர்களும் தெரிவிச்சுட்டு தான் இருந்தாங்க. ஸோ அது எந்த மாதிரியான ஷோனா நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ விதவிதமா சமைப்பாங்க, அது ஒரு சமையல் காம்படிஷன் பேசிக்கலி. ஸோ அதை சமைச்சு பார்த்துட்டு அங்க இருக்கக்கூடிய அந்த இன்வென்ட்ரி, அந்த வேர் ஹவுஸ் ஆகட்டும், அதை வந்துட்டு பார்த்துருப்போம். எவ்வளோ பொருட்கள் குவிச்சு வச்சிருப்பாங்க, அதுல இருந்து எடுத்துட்டு வந்து அவங்களுக்கு தேவைப்பட்டதை சமைப்பாங்க, பாதியை வேஸ்ட் பண்ணுவாங்க, மீதி பாதியை தான் வந்துட்டு அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ இதை வந்துட்டு சாப்பாடு அதிகமா வேஸ்ட் ஆகுது, அது இல்லாம பல பேர் வந்துட்டு இருக்காங்க. ஸோ உணவு பஞ்சம் ஒரு பக்கம் இருக்கும்போது, தெருக்கள்ல பாதி பேர் இருக்கும்போது, இந்த மாதிரி ஒரு பெரிய நிறுவனம் இவ்வளவு பெரிய காசு இருக்கு, அவங்க இவ்வளவு பெரிய ஒரு பட்ஜெட்ல ஷோ பண்றாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த அளவுக்கான சாப்பாடை வந்துட்டு வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டுகள் வந்துட்டு தொடர்ந்து வந்துட்டு தான் இருந்து. ஸோ அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு ஒரு வழக்கு அளவுக்கு போய் இன்னைக்கு கோர்ட்ல வந்துட்டு அந்த கேஸை விசாரிக்கிறாங்க. அதாவது ஃபுட்டை வேஸ்ட் பண்றாங்க இந்த மாதிரியான ஒரு ரியாலிட்டி ஷோல. ஸோ இந்த ஷோவை பேன் பண்ணணுமா அப்படின்னு. ஸோ இந்த வழக்கு பத்தி உங்களுடைய பார்வை என்ன ஸ்வேதா?
இந்த வழக்கு அப்படின்றத தாண்டி cook with கோமாளி ஷோவ பொறுத்தவரைக்கும், அது பெரிய அளவுல மக்கள் மத்தியில பார்க்கப்படக்கூடிய ஷோ. மக்கள் வரவேற்பு பெற்ற ஷோ. குக் வித் கோமாளிய வந்து அதுல வரக்கூடிய என்டர்டெயின்மென்ட் ஃபேக்டருக்கு இருக்கக்கூடிய கோமாளிஸா இருக்கட்டும், இல்ல அவங்க கொடுக்கக்கூடிய டாஸ்க்ஸா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே அவங்க ஃபுட்ட வந்து விதவிதமா சமைக்கிறாங்க. சமைக்கிறதுல அதிகமா சமைச்சு வேஸ்ட் பண்றாங்க. அப்படி அத பாக்குறத தாண்டி, அது ஒரு என்டர்டெயின்மென்ட் ஃபேக்டருக்காக மக்கள் கிட்ட ஒரு என்டர்டெயின்மென்ட்காக ஒரு டாஸ்க் கொடுக்கணும். அந்த டாஸ்க் ஃபுட் பேசிஸ்ல இருக்கு. அதுல ஃபுட்ட பயன்படுத்துறதுல தான் வேஸ்டேஜ் வந்து அதிகமா இருக்கு. இதுதான் வந்து வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. இப்ப cook with கோமாளி ஷோவ பொறுத்தவரைக்கும், அதுல என்டர்டெயின்மென்ட்காக மக்களை வந்து பார்க்க வைக்கணும், ஒரு அட்டென்ஷனை வந்து கிரியேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக பல விஷயங்கள் பண்ணப்பட்டுட்டு இருக்கு. டாஸ்க்க குடுக்கறதா இருக்கட்டும், food waste பண்றதுன்னு ஒரு பக்கம் இருந்தாலும், ரியாலிட்டி ஷோஸ்ல ஒரு வரம்பு மீறின சில கமெண்ட்ஸா இருக்கட்டும், பாடி ஷேமிங் கமெண்ட்ஸ் இருக்கு. பெண்கள் கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்க, ஒரு அன்பார்லிமெண்டரி வேர்ட்ஸ வந்து மறைமுகமா காமெடி அப்படின்ற பேர்ல வந்து கன்வே பண்றதா இருக்கட்டும்.
ஸோ இந்த கிரிட்டிசிசமே வந்துட்டு ரொம்ப பலரால பேசப்பட்டுச்சு.
ரொம்ப பேசப்பட்ட ஒரு சர்க்காஸ்டிக்கா.
இதை வந்துட்டு ஒரு சர்க்காஸ்டிக்கா வந்து, சர்க்காஸ்டிக்கா இல்ல நேரடியாவே நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா. சர்க்காஸ்டிக்கா கோமாளிஸ் வந்து அவங்க வந்து பயன்படுத்துறாங்க என்டர்டெயின்மென்ட்காக. இது வந்து அவங்க மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங். இது வந்து ஸ்கிரிப்டட். பேசிக்கலி இது ஒரு ஸ்கிரிப்டட். இது வந்து அங்க கோமாளிஸ் இருக்கிறாங்க, குக்ஸ் இருக்கிறாங்க, ஜட்ஜஸ் இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே வந்து மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல ஒரு ஷோவை மக்கள் கிட்ட போய் சேர்க்கறதுக்காக ஒரு டீம் ஒர்க்கா பண்ணி அதை குடுக்குறாங்க அப்படின்ற ஒரு புரிதல் இருக்கு.
ஓகே. ஆனாலும் இந்த காமெடிக்காக இந்த ஃபிளர்ட்டிங் ஆகட்டும், இல்ல இந்த பாடி ஷேமிங் ஆகட்டும், இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு பலரும் வந்துட்டு சொல்லிட்டு தான் வந்தாங்க.
அல்ல, அந்த காமெடிக்காண்டி ஒரு ஃபிளர்ட்டிங்கா இருக்கட்டும், காமெடிக்காண்டி பாடி ஷேமிங் கமெண்ட்ஸா இருக்கட்டும், காமெடிக்காக என்னென்ன வார்த்தைகள் பயன்படுத்துறாங்க. உதாரணத்துக்கு இணையதளங்கள்ல இந்த ஷோவோட கிளிப்பிங்ஸ போட்டு பல பேர் விமர்சனங்கள் எழுதியிருந்தாங்க. அதுல குறிப்பா ஒரு ஷோல வந்துட்டு ஃபாரினர்ஸ வந்து கூட்டிட்டு வந்திருப்பாங்க. ஃபாரினர்ஸ கூட்டிட்டு வரதா இருக்கட்டும், பாட்டி கூட்டிட்டு வராங்க, சின்ன பிள்ளைங்களை கூட்டிட்டு வராங்க, இதெல்லாம் ஓகே. ஃபாரினர்ஸ கூட்டிட்டு வரும்போது அவங்கள வந்து ஒரு ஃபாரின் விமனை போய் கோமாளிஸ் வந்து கட்டி பிடிக்கிறாங்க. நான் ஒரு வாட்டி நான் ஒரு வாட்டின்னு கட்டி பிடிக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாம் வந்து இது அவங்களோட மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல இது அவங்க கன்சர்ன்ல தானே நடக்குது அப்படின்ற மாதிரி இதை நம்ம அப்படி கடந்து போக முடியாது. அந்த ஒரு விஷயம் அவங்க கன்சர்ன்ல நடக்குது, இல்ல அவங்க அந்த வீடியோலயே வந்து கம்ஃபர்டபுள் இல்லாத மாதிரியான தோற்றங்கள் எல்லாம் அந்த வீடியோலயே இருக்கு. பட் இருந்தாலும் இது ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல நடக்குது அப்படின்றத தாண்டி பாக்குறதுக்கு எந்த அளவுக்கு நல்லா இருக்கு, பாக்குறதுக்கு அந்த இடத்துல ஒரு ரெஸ்பெக்ட்னு இருக்கு இல்லையா, அது கரெக்டா இருக்கா அப்படின்னு கேட்டா ஒரு பெரிய கேள்விக்குறி வருது. cook with Comali ஷோஸை பொறுத்த வரைக்கும் என்டர்டெயின்மெண்ட் ஃபேக்டர்ஸ்க்காக கலாய்க்கிறது, காமெடி பண்றது, இதெல்லாம் வந்து ஒரு ஃபன்னி வேயா வந்து பண்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பாடி ஷேமிங் பண்றதா இருக்கட்டும், ஃபிளர்ட் பண்றதா இருக்கட்டும், பெண்கள் மேல ஆடை குறிவைத்து இல்ல ஆடையை வைத்து சொல்லக்கூடிய பாஸ் பண்ணக்கூடிய கமெண்ட்ஸா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து இவர் பண்றாரு, இதெல்லாம் பாக்குறதுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி மக்கள் இதை என்கரேஜ் பண்றாங்க, இப்படி பண்ணாதான் இதை காமெடி அப்படின்னு சொல்லி ஒரு செட் பண்றாங்க அப்படின்னு தான் சொல்லணும். மக்கள் மனதுல இந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள் தான் இதான் ஃபன்னு. ஒருத்தரை வந்து கலாய்க்கிறது, ஒருத்தரை பாடி ஷேம் பண்றது, ஒரு பெண்ணை பார்த்து இப்படி கமெண்ட் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் ஃபன்னு அப்படின்னு சொல்லி ஒரு செட் பண்றாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதை தாண்டி ரியாலிட்டி ஷோஸ்ல ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோட மக்கள் கிட்ட என்ன கருத்தை நம்ம முன்வைக்கிறோம், கருத்து சொல்றதுக்காக என்டர்டைன்மெண்ட் ஷோஸ் கிடையாது. பட் இருந்தாலும் என்டர்டைன்மெண்ட்லயும் ஒரு நாகரிகம் அப்படின்றது ஒண்ணு இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவேன். அந்த விஷயத்தை வந்து கடைபிடிக்க பல ரியாலிட்டி ஷோஸ் இப்ப வந்து தவறிட்டு இருக்கிறாங்க.
ஸோ கண்டிப்பா இதுதான் காமெடி, இதுதான் ஃபன்னு. ஸோ இப்படியெல்லாம் கலாய்ச்சாதான் வந்து அது ஒரு என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிற பிம்பத்தை வந்துட்டு மக்கள் கடையில செட் பண்றாங்க அப்படின்னு ரொம்ப கரெக்டா சொன்னீங்க. ஸோ நான் வந்து மக்களை வந்துட்டு இப்படி எல்லாம் பண்ணி எமோஷனலி மேனிபுலேட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்கும் இல்லையா?
அதான் மேனிபுலேட் பண்ணி இதுதான் காமெடின்னு அவங்களே வந்து அக்செப்ட் பண்ணிக்க வைக்கிறது. இப்படி எல்லாம் வந்து பேசலாம், சோ இது வந்து இது கேஷுவலான ஒரு கமெண்ட் தானே இது அப்படின்ற மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல அவங்க பண்றாங்க. ஆனா வெளியில வந்து பாக்குறவங்க இது காமெடின்னு சொல்லி சிரிக்கிறதுல நீங்க என்ன கடத்தை பாக்குறீங்க, என்ன மேனிபுலேட் பண்ண பாக்குறீங்க அப்படின்ற சில விஷயங்களும் அதுல பார்க்க வேண்டியது இருக்கு.
ஸோ இந்த மாதிரியான ஒரு எமோஷனல் மேனிபுலேஷன் வந்துட்டு ஒரு கலாச்சார சீர்கேடா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு ஒரு கேள்விக்குறிக்கு கொண்டு வந்தாலும், இன்னொரு பக்கம் மெட்டீரியலிஸ்டிக்கா பாக்குறோம் அப்படின்னா இந்த மாதிரியான ஷோல, அதாவது இப்போ இந்த cook with கோமாளி அப்படிங்கிற ஷோல இந்த food waste அப்படிங்கிறது ஒரு பெரிய அளவுல தான் பேசப்பட்டுச்சு. ஸோ என்னென்னமோ சமைக்கிறீங்க, வித்தியாச வித்தியாசமா சமைக்கிறீங்க, ஆனா அதெல்லாம் கொட்டுவீங்க தானே, வேஸ்ட் பண்ணுவீங்க தானே, தெருக்கள்ல இவ்வளோ பேரு ஒரு வேளை உணவுக்கே வந்துட்டு இல்லாம இருக்கும்போது நீங்க அதுவும் இந்த மாதிரி லக்ஸூரியஸான இந்த சமையல் எல்லாம் பண்ணிட்டு வேஸ்ட் பண்றீங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வியா இருக்கு. ஸோ அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமா, கண்டிப்பா அதையும் வந்து ப்ராப்பரான ஒரு கைட்லைன்ஸ் கொடுத்து அதையும் பிராட்காஸ்டிங் கைட்லைன்சஸ் அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. பட் இருந்தாலும் இந்த மாதிரியான ஷோஸ்க்கான கண்டனங்கள் மக்கள் மத்தியில இருந்தே வருது அப்படின்றப்போ இன்னும் கைட்லைன்ஸ் எல்லாம் சரி பண்ணி இந்த ஷோவே தடை பண்ணணும் அப்படின்னு நாங்க சொல்ல மாட்டோம். ஏன்னா அது மக்கள் மத்தியில ஒரு வரவேற்பு பெற்று பல பேருக்கு வந்து இது பிடித்த ஒரு ஷோவா இருக்கு அப்படின்றப்போ trp க்காக அது ஒரு கட்டத்துல எல்லாமே வந்து ஒரு பண்ண பண்ண சலிப்பு தட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி சலிப்பு தட்டிடுச்சுன்றதுக்காக திருப்பி trp க்காண்டி நீங்க எக்ஸ்ட்ராவா மக்கள் மேனிபுலேட் பண்ற மாதிரியான காமெடிஸ், ஃபிளர்ட்டிங் ஜோக்ஸா இருக்கட்டும், இல்ல இந்த மாதிரி ஃபுட்டை வேஸ்ட் பண்ற மாதிரியான டாஸ்க் கொடுக்கறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்துட்டு இது வரைக்கும் அந்த ஷோவை எப்படி ஒரு ஹெல்தியா கொண்டு போகணுமோ அந்த மாதிரி கொண்டு போனா நல்லா இருக்கும். ப்ராப்பரான கைட்லைன்ஸை கொடுத்து கொண்டு வரணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதையும் தாண்டி இன்னும் பல ஷோஸ் இருக்கு, வல்காரிட்டியா இருக்கு அப்படின்ற மாதிரியே வந்து பேசும் பொருளா மாறிடுச்சு. இது மாதிரியான இன்னொரு ஒரு பிரபலமான தொலைக்காட்சியில ஒரு சிங்கிள் பசங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ப்ரோக்ராம். அந்த ப்ரோக்ராம்ல என்னடானா ஒரு இன்ஸ்டா இன்ஃபுளுயன்சர் மற்றும் ஒரு தொலைக்காட்சியில இருக்கக்கூடிய ஒரு செலிபிரிட்டியை வந்து பேர் பண்ணி டான்ஸ் சொல்றாங்க. அதாவது அப்படியே ரெப்ளிகேட் பண்ற மாதிரி சினிமா சாங்ஸ் எல்லாம் வர்றதுல ரெப்ளிகேட் பண்ற மாதிரி அது எல்லாமே வந்து ஆன் ஸ்டேஜ்ல அவங்க அந்த அந்த பெர்ஃபார்மன்ஸை தாண்டி அந்த ஷோவே என்கேஜிங்கா வச்சிருக்கக்கூடிய வைக்கணும்னு சொல்லி பண்ணக்கூடிய டாஸ்க் எல்லாமே வந்து பாக்குறதுக்கே ரொம்ப வல்கரா இருக்கு. அந்த ஷோவை பண்ணக்கூடிய ஜட்ஜஸ்மே பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் வராங்க, டிஆர் அவர்கள் வராங்க, பார்த்திபன் அவர்கள் வராங்க, இப்படி பல பேர் வரக்கூடிய நிகழ்ச்சி இந்த மாதிரி நடத்துறாங்களே, ஏன் இந்த அளவுக்கு வல்கரிட்டியை வந்து கொண்டு வராங்க? வல்காரிட்டியை வந்து டிவி ப்ரோக்ராம்ஸ்ல கொண்டு வந்து எல்லா குடும்பங்கள்லயும் அதை ஒளிபரப்பு பண்ணி அதை நார்மலைஸ் பண்ண பாக்குறாங்களே, விமன் செக்ஸுவலைசிங் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களே, இப்படி ஆப்ஜெக்டிஃபை பண்ணாதீங்கன்னு சொல்லக்கூடியவங்களே இந்த மாதிரியான வல்காரிட்டியான ஒரு ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் கொண்டு வராங்களே, அப்ப இது எப்படி வந்து இதை புரிஞ்சுக்கிறது அப்படின்ற ஒரு பெரிய கன்ஃபியூஷன்ஸை இந்த மாதிரியான reality programs வந்து உருவாக்குறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஒரு ப்ராப்பரான கைட்லைன்ஸ், ஒரு விதிமுறைகள், ஒரு கைட்லைன்ஸ்ன்றதை தாண்டி பேசிக்கான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோட ஒரு ப்ரோக்ராமை வந்து கொண்டு போனாங்க அப்படின்னா அது வந்து மக்களுக்கும் சரி இந்த சொசைட்டிக்குமே வந்து நல்லதா அமையும் அப்படின்னு தான் சொல்லுவேன். trp வெறும் பிசினஸ் அப்படின்றத தாண்டி எல்லாருக்கும் ஏற்கனவே நம்ம பல ப்ரோக்ராம்ஸ சொல்லியிருக்கிற மாதிரி ஒரு சில ரெஸ்பான்சிபிலிட்டிஸோட ப்ரோக்ராமை வந்து கொண்டு போகணும் அப்படின்றதான் நான் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு.
ஸோ இந்த மீடியா ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது கண்டிப்பா அவசியம். ஆனா இன்னொரு பக்கம் அதை பார்க்கக்கூடிய மக்கள், ஸோ அதை கன்சியூம் பண்ற மக்களுமே வந்துட்டு ரெஸ்பான்சிபிளா இருக்கணும் அப்படிங்கிறதும் பார்க்கணும். அதாவது நம்ம எதை பார்க்கணும் எதை பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுடைய, அதாவது ஒரு ஒருத்தருடைய தனிநபருடைய ரைட். ஸோ அதெல்லாம் எதுவும் பண்ண முடியாது. ஆனா ஆஸ் அ சொசைட்டியா நம்ம எந்த மாதிரியான கண்டென்ட்டை வந்துட்டு என்கரேஜ் பண்றோம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரியான ஒரு ரொம்ப வல்கராவோ இல்ல ரொம்ப ஒரு நாகரிகமே வந்துட்டு இல்லாமலோ இல்ல நாகரிகத்தை கொஞ்சம் தரம் தாழ்த்துற வகையிலயோ இருக்கக்கூடிய கண்டென்ட்டை பெரிதளவுல அதுதான் காமெடி, அதுதான் என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னு நம்பி நம்ம அந்த வலைக்குள்ள போகாம நம்ம வந்துட்டு இந்த டிஜிட்டல் டிடாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ அந்த வலைக்குள்ள, அதாவது அந்த எல்லைக்கு உள்ள நம்ம வந்துட்டு இந்த டிஜிட்டல் மீடியாவை கன்சியூம் பண்றதும் வந்துட்டு ஒரு கான்ஷியஸா இருக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
இப்போ நாங்க இதை சொல்றதுனால வந்து கலாச்சாரமே கெட்டு போகுது அப்படின்ற மாதிரி நாங்க சொல்ல வரல. பட் கலாச்சாரம் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தையே இதை நாங்க கொண்டு வரல. கலாச்சாரத்தை எல்லாம் பேணி காக்கணும், அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டியை நடத்தணும் அந்த மாதிரி நாங்க சொல்ல வரல. பட் ஒரு பேசிக்கான ஒரு மேனர்ஸ்ன்னு ஒண்ணு இருக்கணும் இல்லையா? ஒரு ப்ரோக்ராமை வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க, குழந்தைகள்ல இருந்து எல்லாருமே பாக்குறாங்கன்றப்போ அதுக்கான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியை வந்து இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் நாங்க ஃபீல் பண்றோம். ஸோ இந்த ஒரு விஷயத்தை பத்தி ரியாலிட்டி ஷோஸ்ல மக்கள் கிட்ட TRPக்காக அவங்களுடைய பிசினஸ்க்காக ரியாலிட்டி ஷோஸ்ல பண்ணக்கூடிய ப்ரோக்ராம்ஸ் பற்றிய உங்க பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ நாங்க 2 ப்ரோக்ராம்ஸ் பத்தி பேசியிருக்கிறோம். இதை தாண்டி இந்த ப்ரோக்ராம்லயும் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்கு. இது வந்து ரொம்ப தவறா இருக்கு, பாக்குறதுக்கு சரியானதாக இல்ல அப்படின்னு நீங்க ஏதாவது ஃபீல் பண்ணீங்கனாலும் அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.